காலிஃப்ளவர் வச்சு ரொம்ப டேஸ்டான tea time snacks cauliflower bonda தான் பண்ண போகிறோம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு பாலாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான காலிஃப்ளவர் வச்சு போண்டா ரெடி. டீ காஃபியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.